ஓம் சக்தி. சேலத்தில் இங்கே மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனையின் சார்பில் ஒரு கண் சிகிச்சை முகாம் நடந்ததுங்க. நம்ம தொண்டர்கள் போய் அதில் பணி செஞ்சாங்க. அப்போ கண்ணு தெரியாத பிறவிலேயே குருடான ரெண்டு பேர்த்த அங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க செக் பண்ணுறதுக்காக நம்ம தொண்டர்கள். அங்கே உள்ள சட்டப்படி அது 300 ரூபா பணம் கட்டினா தான் அவங்க ஆப்ரேஷன் பண்ண முடியும். ஒரு ஆளுக்கு 300 ரூபா பணம் கட்டணும். ஆனால் அவங்ககிட்ட பணம் இல்லை. இதனால் தொண்டர் என்ன பண்ணாருங்க, தியானம் பண்ணார். தியானம் பண்ண உடனேயுமே அடுத்த அம்மா என்ன பண்ணுதுங்க, ஒரு செவ்வாடை பெண் ரூபத்தில் ஆஸ்பத்திரிக்கு போய், என் மகன் ஒருவன் கண் பார்வையற்ற 2 பிள்ளைகளை அழைத்து வருவான், அவனுக்கு ஆப்ரேஷன் செய்வதற்கு தேவையான பணத்தை நான் கட்டுகிறேன், இதை வாங்கி கொண்டு நீ அவர்களுக்கு ஆப்ரேஷன் செய், எல்லோருக்கும் நல்ல பெயர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கட்டிட்டு மறைஞ்சாங்களாம். இந்த தொண்டர் மறுபடி அந்த பார்வையற்றவர்களை கொண்டு வந்து ஆஸ்பத்திரி சேர்த்தும் பொழுதுதான், உங்கள் பணம் அப்படிங்கும் பொழுது இதை ஏற்கனவே உங்களுக்காக ஒரு அம்மா வந்து கட்டிக்கிட்டு போயிட்டாங்க, சேப்சரை கட்டிக்கிட்டு வந்தாங்க, அவங்க 2 பேர்த்துக்கு பணம் கட்டிக்கிட்டு போயிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அதே மாதிரி ஆப்ரேஷன் பண்ணிங்க, அவங்க 2 பேர்த்துக்கு கண் பார்வை கிடச்சிருச்சுங்க அம்மா அருளால். எப்படி பாருங்க அம்மா சக்தி செய்கிறாங்கன்னு. அதே பாருங்க, அதே ஆஸ்பத்திரியில் ஆப்ரேஷன் பண்ண கண்ணில் ஒருத்தருக்கு வலி தாங்க முடியல, உதவிக்கு மற்றவங்களை கூப்பிட்றாரு சத்தம் போட்டு. ஆனால் இவர் என்னோட உள்ளுக்குள்ளே பூட்டிக்கிட்டு படுத்துக்கிட்டார், கதவை தாழ போட்டார். அது எப்படி உள்ளே போவாங்க மற்றவங்க? இவர் அம்மாவுடைய பக்தர். அம்மாவை வேண்டி முறையிடம் காட்டி அம்மா என்ன பண்ணுதுங்க, நர்ஸு ரூபத்தில் அங்கே போய் இந்த கட்டை அவுத்துங்க, மருந்து போட்டு மறுபடியும் கட்டு கட்டி விட்டு விபூதி எடுத்து வாயிலையும் நெத்தியிலையும் போட்டு, வாயில் கொஞ்சம் போட்டு விட்டுதுங்க, நெத்தியிலையும் கொஞ்சம் வச்சு விட்டுதுங்க. இப்போ அது பின்னால் அம்மா மறைஞ்சிட்டாங்க. எப்படி செய்து பாருங்க. ஓம் சக்தி.